நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்தா, சீக்கிரம் போய் இதுல இருக்கிற மருந்தெல்லாம் வாங்கிட்டு வா.
நீங்கள் வைங்க, என்கிட்ட பணம் இருக்கு.
நிறைய பணம் வச்சிருக்கியா நீ? என்னையும் எதிர்த்து பேசுறியா?
அப்படி இல்லைப்பா, என்கிட்ட ப
என்ன திமிரா? அப்பா கிட்டே பண திமிர காட்டுறியா?
ம் சரி, நீங்களே பணம் கொடுங்க.
ஏன் நான் ஏன் கொடுக்கணும்? நீ தானே உங்ககிட்ட பணம் இருக்குன்னு சொன்ன. மருந்தை நீயே வாங்கிட்டு வா.
ம்.
சீக்கிரம் போடா, நோ பொறுமையா போய்கிட்டு இருக்க. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இவனுக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து ரொம்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டான். Suhana, என்னமாச்சு? நல்லா தானே இருக்க? ராதா எங்க? தீபக் நல்லா தானே இருக்கான்? ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்களா?
இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் எல்லா விஷயத்தையும் பேசிட்டாங்க.
அப்படின்னா நீயும் அதையெல்லாம்.
நீங்க இப்போ ராதாத்த பக்கத்துல போய் இருங்க. அவங்களுக்கு உங்களோட ஆறுதல் தேவை.
ராதா, டாக்டர் கிட்ட நான் பேசிட்டேம்மா. தீபக்கு எந்த ஆபத்தும் இல்லையா? நாம அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமா?
நான் அவன் கூட இருக்க ஆசைப்படுறேன்.
சரிம்மா, நாம அவனை இன்னைக்கே வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
வேண்டாண்ணா, நான் அவன் கூட மட்டும்தான் இருக்க ஆசைப்படுறேன்.
இது ரொம்ப நல்ல முடிவுமா. எனக்கு முதல்ல இருந்தே நம்பிக்கை இருந்தது. தீபக் மேல நீ உயிரையே வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும்.
உன்னை பெத்தெடுக்கும் போது உன்னுடைய மூக்கும் மொழியும் அப்படியே அந்த ராட்சசனை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னால உன் முகத்தை சரியா பார்க்க கூட முடியல. நீ அம்மான்ற வார்த்தையை தவிர வேற ஏதாவது சொன்னா அவன் என்னை கெடுக்கும் போது சொன்ன வார்த்தை தான் ஞாபகம் வரும்.
ஒரு சாதாரண சின்ன தப்பு தான் நான் பண்ணேன். அதுக்கு போய் உங்கள் அம்மா எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டா.
எனக்குள்ள இருந்த அந்த பலகீனத்தை என்னால அழிச்சிக்க முடியல. அந்த பலகீனத்தை தான் அவன் பலாத்காரம் பண்ணினான். அந்த ஆளுடைய ரத்தம் தான் இன்னைக்கும் உன் உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கு.
உனக்கு எனக்கு ஏதோ ஒரு உறவு இருக்குல்ல. நான் ராதா என்னோட பொண்டாட்டிப்பா.
உன் முகத்தால தான் உன்னை என் மகனா என்னால ஏத்துக்க முடியாம போச்சு.
ஒரு சாதாரண சின்ன தப்பு தான் நான் பண்ணேன், அதுக்கு போய் எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டா உங்க அம்மா.
நீ என்ன தொட்டா அந்த ராட்சச என்ன தொடற மாதிரியே இருக்கும்.
உனக்கு எனக்கு ஏதோ ஒரு உறவு இருக்குல்ல, நீ ராதாவோட மகன் தானே.
எனக்குள்ள இருந்த அந்த பலகீனத்தை என்னால அழிச்சுக்க முடியல. அதைத்தான் அவன் பலாத்காரம் பண்ணினான். அவனுடைய ரத்தம் இன்னும் உன் உடம்புல ஓடிக்கிட்டு இருக்கு.
திடீர்னு ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது?
ம், அதைத்தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம தீபக் இங்கிருந்து போனப்ப அவன் ஏடா கூடமா ஏதாவது பண்ணிக்க கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா பாத்தீங்களா, எவ்வளவு நாள் கழிச்சு இப்படி பண்ணியிருக்கான்.
எதுக்காக தீபக் திடீர்னு இப்படி எல்லாம் பண்ணா? ஒருவேளை ராதா தீபக் கிட்ட போன் பண்ணி பேசிருப்பாளோ?
ராதாவா?
ஆ,
சே இருக்காது. ஆஹா,
அப்பா அப்பா அன்னைக்கு தீபக் ஃபோன் பண்ணிருந்தானே, ராதா கூட வெளியில போயிருந்தா, அதனால அவளால அவன்கிட்ட பேச முடியல. ஒருவேளை அந்த விஷயத்த அவன் பெருசா எடுத்துக்கிட்டு இருந்தானா?
ஓ ஆ, ஒருவேளை அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அதாவது ராதா வீட்லயே இருந்துகிட்டு அவன்கிட்ட பேசலன்னு நினைச்சிருப்பான்.
இந்த ராதா எப்பவுமே இப்படிதான். நானும் அவகிட்ட எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன், நீ பெத்த பையன்கிட்ட ஏமா இப்படி மூஞ்சியை காட்டுறேன்னு திட்டி இருக்க. அப்படி அவன் முகத்தை பார்க்க பிடிக்காதவ பிறந்தவனே அதை கழுத்தை வச்சு கொன்னு இருக்கணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த ராதா எப்பவுமே இப்படிதான். நானும் அவகிட்ட எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன், நீ பெத்த பையன்கிட்ட ஏமா இப்படி மூஞ்சியை காட்டுறேன்னு திட்டி இருக்க. அப்படி அவன் முகத்தை பார்க்க பிடிக்காதவ பிறந்தவனே அதை கழுத்தை வச்சு கொன்னு இருக்கணும். அது தப்பா நினைக்காதீங்க, ஏதோ கோபத்துல அப்படி வாய் தவறி நான் சொல்லிட்டேன்.
இதோ இவங்க வந்துட்டாங்க.
என்னங்க?
அலோக், தீபக் இப்ப எப்படி இருக்கு?
ம்,
ஆ, பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
ராதா எங்க இருக்கா?
ஆம் அப்பா, அவ தீபக் கூட அங்கேயே இருக்கா. கொஞ்ச நாள் அவன் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறா. அதனால தான் எங்க கூட அவ வரல.
ஏப்பா தீபக் நல்லா இருக்கான்ல?
ஆ, அவன் நல்லா இருக்கான். நாங்கள் அவனை அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அவனோட ரூம்ல கூட்டிட்டு போய் விட்டுட்டோம். அங்கே எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம்.
நீங்க ஏன் அலோக் தீபக் உங்க கூட கூட்டிக்கிட்டு வரல?
ஏன் தீபக்குக்கு இங்க வர இஷ்டம் இல்ல.
எல்லாம் அவன் இஷ்டப்படி தான் நடக்கணுமா?
சும்மா இருக்க மாட்டியா?
அவனை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லைங்க.
எதுக்கு அவனை சமாதானப்படுத்தணும்? அப்படி அவனை தூக்கிட்டு வர வேண்டியது தானே.
இது பாருங்கப்பா, அவன் நல்லா இருக்கான், நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதான் ராதா அவன் கூட இருக்கால்ல, அவ அவனை பார்த்துப்பா, அவ தான் நல்லாவே பார்த்துப்பாளே.
ராதா, ஆனா அந்த பையன் மறுபடியும் ஏதாவது ஏடா கூடமா பண்ணிக்கிட்டான்னா?
இல்ல தாத்தா, அந்த மாதிரி எதுவும் நடக்காது. இனிமே அவன் ராதாத்தைக்காக வாழ்வான்.
Suhana, என்னாச்சு? தீபக் நல்லா இருக்கான்ல?
ராதாத்தியும் வந்திருக்காங்கல்ல?
ராதாத்த தீபக் அண்ணா கிட்ட பேசினாங்களா?
பதில் சொல்லு Suhana. அங்க என்னாச்சு? எதுக்காக தீபக் தற்கொலைக்கு முயற்சி பண்ணான்னு சொன்னானா?
ஒருவேளை ராதா அத்தையாலியா இல்ல வேற ஏதாவது காரணமா Suhana?
எனக்குள்ள இருந்த அந்த பலகீனத்தை என்னால அழிச்சுக்க முடியல. அந்த பலகீனத்தை தான் அந்த ஆளு பலாத்காரம் பண்ணான். அம்மான்ற வார்த்தையை தவிர நீ வேற ஏதாவது சொன்னா அந்த ஆளு என்னை கெடுக்கும் போது சொன்ன வார்த்தைகள் தான் ஞாபகம் வரும். அந்த ராட்சசன் என்னை கெடுக்கும் போது சொன்ன வார்த்தைகள் தான் எனக்கு ஞாபகம் வருது.
Suhana அண்ணி, ஏதாவது சொல்லுங்க.
என்னாச்சு Suhana? தீபக் நல்லா தானே இருக்கான்? ராதா அத்தை தீபக் கிட்ட பேசினாங்கல்ல?
ரஜினி, நிஷா, இஷிகா, என்ன பண்றீங்க அங்க? Suhana டயர்டா இருக்கால, நீங்க எல்லாம் போங்க. போங்கம்மா, அவளை ரெஸ்ட் எடுக்க விடுங்க. எல்லாத்தையும் நாளைக்கு பேசிக்கலாம், போங்க.
பெரியம்மா,
எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சிடுச்சா Suhana? இதுதான் ராதாவோட வலி Suhana. ஆனா நீ இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லக்கூடாது. அது யாரா இருந்தாலும் சரி.
நோ பெரியம்மா, யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன்.
Ishaan கிட்டே சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியாம போச்சு, லைஃப் இப்படி கூட இருக்குமா? நான் இப்ப வரைக்கும் என்னோட உலகத்துல வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன். அந்த உலகத்துல எல்லாமே ஏன் இஷ்டப்படிதான் நடந்தது. இந்த உலகத்துல எவ்வளவு துக்கங்கள் இருக்கு பெரியமா. நான் போனது ரொம்ப நல்லதா போச்சு. அங்க போனதுல ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு லைஃப பத்தி எதுவுமே தெரியலன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
அழாத.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்தாங்க ஆண்டி, உங்க பெட்டை ரெடி பண்ணியாச்சு. நீங்க இங்க படுத்துக்கோங்க.
அப்ப நீ எங்க படுத்துக்குவ?
நான் இப்படி பாயில படுத்துக்கிறேன்.
இல்ல, நீ எப்பவும் போல அங்கேயே படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன்ப்பா.
என்னங்க ஆண்டி, ஒருவேளை தீபக் எங்க அம்மாவை தரையில படுக்க வச்சு அவன் மேல படுத்திருந்தானா அவனோட மண்டையை உடைச்சிருப்பேன். அப்படி இருக்கும்போது என் மண்டை உடையணும்னு ஆசைப்படுறீங்களா?
என்ன இவ்வளவு நியூஸ் பேப்பர் எடுத்து போடுற?
தலகாணிதான், தலைக்கு கீழே வச்சு படுத்துப்பேன். ஹாஸ்டல்ல எல்லாரும் இப்படிதான் ரொம்ப ஜாலியா இருப்போம். அது சரி ஆண்டி, தீபக் ஏதாவது உங்ககிட்ட சொன்னானா? எதுக்காக இப்படி ஒரு காரியம் பண்ணா? ஏதாவது காதல் பிரச்சனையில மாட்டிக்கிட்டானா? ஏன்னா என்கிட்ட எதுவுமே அதை பத்தி சொல்லல. ஒருவேளை அவன் வாழ்க்கையில ஏதாவது பொண்ணு இருந்தா அது நிச்சயமா எனக்கு தெரியாம இருக்காது.
காதல் பிரச்சனை இல்ல, வெறுத்ததுனால வந்த பிரச்சனை.
என்ன ஆண்டி?
ஒன்னும் இல்ல.
ராதா, நான் சொல்றத கேளு ராதா.
என்ன தொட்டாத, என்கிட்ட வராத,
ராதா, நான் உன்னோட பெரிய அண்ணி வந்திருக்கேன் ராதா.
என்ன தொடாத.
நான் சொல்றத கேளு ராதா. நாம தான் டாக்டர் கிட்ட பேசினோம்ல, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு நீயே கேட்டல்ல. ராதா, நான் சொல்றத கேளுமா. ராதா,
நான் எதுவும் கேட்க மாட்டேன், நான் எதுவும் கேட்க மாட்டேன், நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
ராதா, ராதா, நான் சொல்றத கேளு ராதா.
விடுங்க. அவாசிங்க என் வயித்துக்குள்ள வளர ஆரம்பிச்சிடுச்சா? வேண்டாம், இதை நான் பெத்துக்கவே மாட்டேன்.
ராதா, இல்ல ராதா, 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 டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு நீ கேட்டல ராதா.
தயவு பண்ணி ஏதாவது பண்ணுங்க நீ. எனக்கு இந்த குழந்தை வேண்டாம்.
இப்போ இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு ராதா. நாம நாம இந்த குழந்தைய அழிக்க நினைச்சா அது உன் உயிருக்கே ஆபத்தாயிடும் ராதா.
அப்படின்னா நான் செத்து போறேன், நான் செத்து போறேன். நீ எங்கேயாவது போய் விழுந்து சாகுறேன், தண்டவாளத்துல தலையை கொடுக்குறேன். என்ன விட்டுருங்க நீ. எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், என்ன சாக விடுங்க. தினம் தினம் செத்து பிழைக்கிறதுக்கு ஒரே தடவையா செத்து போயிடுறேன் நானு. என்ன சாக விடுங்க பெரிய நீ.
அப்படிலாம் சொல்லாதம்மா ராதா. நீ எதுக்காகம்மா சாகணும்?
ராதா, ஆண்டவன் உனக்கு விதிச்சது இதுதானே நினைச்சுக்கோ.
அப்படி என்ன பெரிய பாவம் நான் பண்ணேன்? எதுக்காக இப்படி ஒரு குழந்தைய கடவுள் எனக்கு கொடுத்தான்? எனக்கு இந்த குழந்தை வேண்டாம் பெரியாண்டி, என்னால இந்த குழந்தைய பெத்துக்கவே முடியாது. இந்த குழந்தை எனக்கு வேண்டாம் பெரியண்ணி. இது பாட்டுக்கு என் வயித்துல வளர்ந்துகிட்டே இருக்கும். ஆனா எனக்கு அப்படியே என் உடம்பே பத்திக்கிட்டு எரியற மாதிரி இருக்கும். வேண்டாம் நீ, எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், நான் பெத்துக்கவே மாட்டேன், எனக்கு வேண்டாம்.
ராதா, ராதா, அப்படிலாம் ஆகாது ராதா, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது.
சொல்றதை கேளுங்க.
போக போக எல்லாமே சரியாயிடும் ராதா. அது உன் வயிற்றுல வளர்ற குழந்தை, நீ அது மேல அன்பு காட்டணும். நீ அந்த குழந்தைக்கு அம்மா.
இல்ல, நான் அம்மா கிடையாது கிடையாது.
என்னங்க ஆண்டி, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்னும் இல்லப்பா.
ரொம்ப பாசமா அவன் மேல. எப்பவும் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பான். நாங்க டயர்ட் ஆயிடுவோம், ஆனா உங்க கதையை பத்தி தான் சொல்லிக்கிட்டே இருப்பான்.
கதையா?
நீங்க அவன் மேல வச்சிருக்க அன்பை பத்தி தான் பேசுவான். ஒரு நிமிஷம் கூட உங்க பார்வையிலேருந்து அவனை விலக விட மாட்டீங்களாமே. எப்பவும் நீங்க அவனை உங்க பக்கத்துலேயே உட்கார வச்சுப்பீங்களாம். தினம் அவனுக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா ஒழுங்கா என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பீங்களாமே. ஹாஸ்டல்ல இருக்க எல்லாருமே அவனை கெஞ்ச ஆரம்பிச்சிட்டோம், தயவு செஞ்சு அம்மாவை மாத்திக்கலாம் வாடான்ட்டு. நிஜமா ஆண்டி, உங்களை மாதிரி அன்பு காட்டுற அம்மா நிச்சயமா யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. சரி ஆண்டி, நீங்க ரொம்ப டயர்டா இருப்பீங்க, வந்து தூங்குங்க.
இல்ல, நீ தூங்குப்பா. நான் தீபக் பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்கேன். நான் இவனுடைய அம்மா.